வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இருந்தாங்க தான் கூட விஜய் பிரச்சாரத்தால். இன்றைக்கி வந்து எந்த ஒரு கட்சியும் தேசிய நெடுஞ்சாலைகளிலோ மற்றபடி மாநில நெடுஞ்சாலைகளையோ ரோடு ஷோவை எல்லாத்துக்கும் இடைக்கால தடை போட்டாச்சு, கோர்ட்டு போட்டாங்க. தமிழக அரசு ஒரு நல்ல அற்புதமான ஒரு திட்டம் கொண்டு வரணும் இதுக்கு, அது வரைக்கும் இடைக்கால தடை. அதை பார்த்தார் மு க ஸ்டாலின். மக்கள்கிட்டே அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறார். சமூக ஆர்வலர்கள், மக்கள்கள், அரசியல்வாதிகள், மற்றபடி ஆலோசனை சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே சரி, விஷயம் என்னங்கிறது உலக அறிந்த உண்மை. ஆமாம், வேலுச்சாமிபுரம் கரூர் நடந்த விஷயம் இனிமேல் இந்த இதோட முடிஞ்சிடும். இனிமேல் எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறந்தார்கள் அப்படிங்கிறது இனிமேல் வரலாற்றிலே ஒரு கரும்புள்ளி வரவே கூடாது. அதுக்கு என்ன திட்டம்? என்னதான் நாங்கள் போட்டாலுமே சரி, ஆமாம் திமுக போட்டுச்சு திமுக போட்டுச்சுன்னு அப்படியே போட்டு பொசுக்கி எடுத்துருவாங்க எல்லாருமே. அதனால் அற்புதமான ஒரு நிலைப்பாடு. ஆமாம், என்னதான் இருந்தாலும் நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா நான் செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி மு க ஸ்டாலின் வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சார். அவரவர்கள் அவரவர்களுடைய ஆலோசனை தெரிவிக்கலாம். ஆமாம், அதன் அடிப்படையில் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆலோசனைலாம் போயிட்டுருக்கு. இதன் அடிப்படை எடப்பாடி பிரச்சாரமும் கட்டு, கிருஷ்ணகிரியில் ஹேமலதா தேமுதிக பிரச்சாரம் எல்லாமே கட்டு. ஆமாம், அவங்கள ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. தேசிய நெடுஞ்சாலை மற்றபடி மாநில நெடு நெடுஞ்சாலையில் ரொம்ப குறுகிய இடங்கள்லாம் வச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணி பேனரு தட்டிக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் இன்றைக்கி சென்னை ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணியாச்சு. அந்த இடத்தை உபயோகிக்க முடியாத அளவுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணலாம், அதற்கு தகுந்த என்ன வழிமுறைகள் பண்ணலாம் அது போட்டு இன்றைக்கி மக்கள்கிட்டயே மக்கள்கிட்டயே வந்து மு க ஸ்டாலின் கேட்டிருக்கிறது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு விஷயம். இதில் யாருமே அரசியல் பண்ணிட முடியாது. டா நீ நீ உன்னால தான் என்னால் தான் விஜய் இந்த பிரச்சாரத்தில் உன்னால தான் இறந்தாங்க என்னால் தான் இறந்து போட்டு ஆள் ஆளுக்கு இன்றைக்கி வீடியோ போட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, குற்றம் சாத்திக்கிட்டு. அந்த மாதிரி இனிமேல் பண்ணவே கூடாது. அதனால் எல்லாம் தமிழக மக்களே எல்லாம் நீங்களே சொல்லிடுங்க, என்னென்னு பார்த்து நான் பண்ணி விட்டுறேன்னு போட்டு இன்றைக்கி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் என்னுடைய யோசனையாக சில யோசனைகள், அதன் அடிப்படையில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பொதுவாக இது இதுக்குன்னே ஒரு தனி அரசாங்கம் வந்து ஒரு தனி இடத்த முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கணும். ஒரு அரசாங்கம், தமிழக அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு இடம். எப்பா இங்கே தான் யார் கட்சி மீட்டிங் போட்டாலும் சரி, மாநாடு போட்டாலும் சரி, இந்த இடம்தான், அதுக்கு மேலே போடவே கூடாது. ஒதுக்குப்புறமாக ஒதுக்கிடணும். அந்த காலத்தில் வந்து இந்த நாடக கொட்டாயில் ஒதுக்குப்புறமாக வச்சு தான் பாரு, டாஸ்மார்க் கூட ஒதுக்குப்புறமாக வச்சுருந்தான். இன்றைக்கி தான் நடுவில் வைக்கிறாங்க. அன்றைக்கி டாஸ்மார்க்கில் ஒரு ஒதுக்குப்புறமாக, கல்லு கடையில் ஒதுக்குப்புறமாக வச்சு, அது மாதிரி வந்து மீட்டிங்காக ஒரு ஒதுக்குப்புறமாக வச்சிடணும். அதே நேரத்தில் டெபாசிட்டு ஒரு அமௌண்ட்டு, மற்றபடி பாதிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி வசூல் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் பத்திரமா போட்டு எழுதி வாங்கிக்கணும். ஆமாம், இது ஒரு ஐடியா. மற்றபடி பெண்களுக்குன்னு தனி இடம் அதுக்குள்ளே இருக்கணும். குழந்தைகள் வந்து அனுமதி இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு தான். மினிமம் வந்து ஒரு ஏழு வயசு எட்டு வயசு, அதுக்கு கீழே யார் இருந்தாலும் not allowed. அந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வரணும். அதே நேரத்தில் வயதானவர்களுக்கு அனுமதி கிடையாது. மினிமம் ஒரு அறுபது வயசு வச்சுக்கலாம். ஆமாம், அதுக்கு மேலே யாருமே உள்ளே வரக்கூடாது. அதே மாதிரி போதை பேர் வழிகள், தண்ணியை போட்டு ஆடுறது, ஆமாம், லேடிஸை தகராறு பண்ணுறது, இவனெல்லாம் படுத்து கிடக்கிறது, ஆல்கஹால் பேர் வழிகள், போதை பேர்களை not allowed. இல்லை சார் நான் வந்து தண்ணி அடிக்கலை அப்படின்னா கொண்டா ஊது. இந்த டூ வீலரில் செக் பண்ணுறாங்களா டூ வீலருக்கு, அது மாதிரி ஊது வச்சு போட்டு போலீஸுக்கு பொறுப்பை கொடுத்துடணும். ஊது காட்டு, ஆளுக்கு அதிகமாக காட்டுச்சா வெளியே போயிட்டே இரு, நீ எவ்வளோ ஒரு அனுமதி வாங்கியிருந்தாலும் சரி. அந்த மாதிரி மூஞ்சியில் அடித்தால் போன்ற ஒரு விஷயத்த செஞ்சிடணும். அதே மாதிரி மாநில தேசிய நெடுஞ்சாலைகளில் கூட்டத்துக்கு நிரந்தர தடையை போட்டுடணும். ஆ எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளெக்சிபிளாக வந்தாலும் சரி, நிரந்தர தடையை போட்டுடணும். ஆமாம், அதே நேரத்தில் ரோடு ஷோ கட்டாயமாக கூடாது. ஆமாம், அதை வந்து தமிழக அரசு ஒரு சட்டமாக கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம், மற்றபடி கட்டுப்படுத்தப்பட்ட இடம், அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து அழைப்புதல் போட்டுடணும். அழைப்புதல் போட்டு அழைப்பது இல்லாதவங்க வந்து வரக்கூடாது. பாதுகாப்பான இடமா இருந்தாலுமே சரி, ஒரு கட்டுக்கோப்பான இடம். முதல்ல சொன்ன மாதிரி தமிழக அரசு அதை செட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இது விளையாட்டு மைதானத்தை போல் செட் பண்ணிட்டாங்க வைங்களேன். இப்போ குறிப்பிட்ட ஒரு ப்ரோக்ராம் நடக்கிற சமயத்தை அதுக்கு உண்டான அழைப்புதல் இருக்குதா இல்லையா, இல்லைன்னா not allowed, இருந்தால் உள்ளே வரலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த போடலாம். அப்புறம் அந்த பேனரு, கொடி கட்ட, நம்ம இது கொடி கட்டுதல் எல்லாத்துக்கும் தடை போடலாம். அது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. ஏன்னா அந்த பேனர் வச்சு ஏகப்பட்டவர் இறந்து போயிட்டான்.
அவன் வச்சிருக்கிறான் ஒரு அறுபது அடி உயரத்தில், அங்கேருந்து தொம்முன்னு விழுந்து ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே. அந்த மாதிரி விஷயத்தை தடை போடலாம். அதே மாதிரி இந்த விஜய் கொண்டு வந்தார் பாருங்க பிரச்சார பஸ்ஸு, அதனுடைய நீளம் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு அடி, அகலம் வந்து பன்னெண்டு அடி, அடியங்கொப்பா, உயரம் பதினோரு அடி. இந்த மாதிரி ஒரு பஸ்ஸே கிடையாது. இவர்களாக ஒரு பஸ்ஸை உற்பத்தி பண்ணி அப்படியே ஓட்டிகிட்டு வந்தாங்க. ஓட்டிட்டு அங்கங்கே வந்தாங்க. கரூரில் நாற்பத்தி ஒரு பேரை போட்டு நவுத்தி முடிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பஸ்ஸாக இருக்கலாமே கூட இவ்வளோ நீளமான பஸ்ஸுகளுக்கு தமிழக அரசு வரும் காலங்களில் அனுமதியை தரக்கூடாது. முப்பத்தி மூணு அடிங்க, அகலம் வந்து பன்னெண்டு அடி, உயரம் பதினோரு அடி. அடியங்கொப்பா, கட்டாயமாக இது கூடவே கூடாது. ஆமாம், பதினோரு அடி அப்படிங்கிறப்ப ரோடு போகக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி தான் எங்கே பார்த்தாலும் கேபிள்ஸு மற்ற மின்சார ஒயரெல்லாம் குறுக்க இருந்துச்சுன்னா அதில் ஒரு பத்து பேர் போயிடுவான். அதனால் வந்து இப்படிப்பட்ட பஸ்ஸே கூடாது. ஆமாம், இந்த பஸ்ஸை யார் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஒரு பஸ்ஸை வந்து இப்படி ஏற்பாடு பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணலாமா அப்படிங்கிற சட்டத்திட்டம் கண்டுபிடிக்கணும். இதன் அடிப்படையில் வந்து இந்த மாதிரி பஸ்ஸை இனிமேல் பண்ணவே கூடாது. அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ஆமாம், ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் நம்பர், ரெஜிஸ்டர் சோன்ஸோ எல்லாம் இருந்துன்னா டிக்கெட் அடித்து உள்ளே போகணும். பெரிய பெரிய அந்த மாலில் மற்றபடி மிகப்பெரிய ஒரு ஷோலாம் நடக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உள்ளே நுழைய விட்றாங்க பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிடுறோம். அதே நேரத்தில் ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் அந்த ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு செக்யூரிட்டி போட்டு விட்டுறணும். இந்த ஐம்பது பேர்த்துக்கு இவங்க தான் பாதுகாப்பு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கட்டாயமாக ஒரு பாதுகாப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு கூட்டம்னா மினிமம் ஐயாயிரம், ஐயாயிரத்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் போடும். ஐயாயிரத்துக்குள்ளேன்னா விட்டுடலாம், அது ஒரு கட்டுத்திட்டத்தை கொண்டு வந்து நல்லாயிருக்கும். ஐயாயிரம் என்னப்பா ஒரு பொதுக்கூட்டம்னா மினிமம் ஐயாயிரமுங்க. ஐயாயிரத்துக்கு உள்ளதாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் தேவையே கிடையாது. அது வந்து ஒரு திருமண மாதிரி சாதாரணமாக ஒரு கல்யாணத்துக்கு கூட ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வர்றாங்க. ஒரு சாதாரண காதணி திருவிழா, மற்றபடி ஒரு தெய்வீக திருவிழா, ஒரு இது கோவில் திருவிழா அப்படின்னாலே எப்படி வந்துடுறாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்துடுறாங்க. அதனால் வந்து பொதுவாக இந்த மாதிரி கட்டுப்பாடுகளுக்கு மினிமம் ஐயாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் அந்த கட்டுப்பாடை எல்லாம் போட்டுரும். இல்லாட்டி பொதுக்கூட்டம் நடத்தி விடக்கூடாது யாராக இருந்தாலும். இதற்கு வந்து பெருந்திரள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு பேர் வைக்கணும். ஆமாம், தமிழக அரசு நான் சொல்லிக் கொடுவது பெருந்திரள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பேர் வைங்க. அதே மாதிரி காவல்துறையிட்ட டிஜிட்டல் பெரிமீட்டர், டிஜிட்டல் பெர்மிட், ஆமாம், அது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதே நேரத்தில் எந்த இப்போ எத்தனை பேர் எந்த ச ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறத கரெக்டாக எழுதி வாங்கிக்கணும். அதுக்கு மேலே வந்தால் நாட்டளவு அப்படி ஒரு விஷயத்த பண்ணலாம். அப்புறம் அந்த நுழைவாயில் எக்ஸிட்டு, அப்புறம் என்ட்ரி அப்படின்னு போய்க்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நுழைவாயில் வெளியேறும், இது மாதிரி வந்து ஒரு மூணு நாலு வே வைக்கலாம். உள்ளே நுழையிறதுக்கு ரெண்டு பேர், வெளியே ரெண்டு வழிகள், வெளியேறுவதற்கு ரெண்டு வழிகள், அந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது மீட்டர்ஸ் ஓன்ஸுக்கு பதிலாக ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு அஞ்சு பேர் பாதுகாப்பு போடலாம். அப்படியும் பண்ணலாம். ஆயிரம் பேரா ஒரு அஞ்சு பேர் பாதுகாப்பு செக்யூரிட்டி போடலாம். அப்புறம் ஏ ஒன் சிசிடிவி, மற்ற ட்ரோன் மானிட்டரிங் கண்காணிப்பு, அப்படியே ட்ரோனை மேலே படக்கு விட்டு என்ன நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணலாம். என்ன நடந்தாலும் சரி, அது என்ன காரணம் அப்படின்னு துண்டாக தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி என்றைக்கும் ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் காமனாக கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது யார் நடத்துகிறாங்களோ அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஆம்புலன்ஸ் கூட கொண்டு வரலாம். இப்போ கூட பாருங்கள், விஜய் மொத்தம் அஞ்சு ஆம்புலன்ஸு, அப்புறம் ஆல்ரெடி ரெண்டு கூட மொத்தம் ஏழு ஆம்புலன்ஸ் எல்லாமே அவங்க கொண்டாந்தது. அவங்க கொண்டாந்த ஆம்புலன்ஸு அந்த அவனுங்களே அடிக்கிறாங்க, தவெக தொண்டர்களே அடிக்கிறாங்க. இதெல்லாம் கேடுகட்டத்தனம், எங்கே போய் முட்டிக்கிறதே தெரியல. தாவேக்காவோட ஆம்புலன்ஸ் என்ன, திமுக அனுப்புனதாக சொல்லப்பட ஒரு கற்பனையான ஆம்புலன்ஸ் என்ன அவனுங்களுக்கே தெரியல. இது சம்பந்தமாகவும் ஆமாம் பிரச்சனையாகி அதில் எத்தனை பேர் இறந்தாங்களா யாரு கண்டோம். அதே மாதிரி அப்புறம் கூட்டம் முடிஞ்சது அப்படின்னா பேட்ச் பேட்சாக கூட்டம் முடிஞ்சால் யாரும் எந்திரிக்கக்கூடாது. ஃபஸ்ட் அப்படியே ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு வெளியே போங்க. ஆமாம், இங்கிட்டிருந்து அங்கே ஓடுறது, அங்கிட்டிருந்து இங்கே ஓடுறது, அதுக்கெல்லாம் வேலையை வச்சுக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இ பாஸு டோக்கன் முறை சிஸ்டம் இது கொண்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இ பாஸ் டோக்கன் முறை சிஸ்டம், கானு டோக்கனை காட்டு உள்ளே போய், இல்லையா கிடையாது, இல்லைங்க தொலைச்சிட்டேன், அதுக்கு வேலையே கிடையாது, அந்த மாதிரி ஒதுக்கி வச்சு. அதே மாதிரி எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்பில் அலர்ட்டு இந்த மாதிரி பண்ணலாம். கேட்டு இத்தனை மணிக்கு மூ மீட்டிங் முடியுது, இத்தனை மணிக்கு கேட்டு திறக்கப்படும் அப்படின்னு விட்டிங்கன்னா அது எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்லேயே பண்ணுற மாதிரி பண்ணி விட்ரு. ரியல் டைம்ஸ் அப்படின்னு போட்டு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சி விட்டா அது கரெக்டாக ரெடி ஆயிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெளியே வந்துடலாம். அதே மாதிரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்களா, மினிமம் ஐயாயிரம் மினிமம் இருக்குதா, எப்போ ஆரம்பிக்க போகிறீங்க, எப்போ முடிக்க போகிறீங்க, டைம் கரெக்டாக இருக்கணும். பத்து மணிங்க சரியாக இருக்கணும் இல்லையா, கூட்டத்தை கட்டாரு ரத்து பண்ணு. அதான பிரச்சனை. இங்கே ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம், இங்கே கரூரில் நாலரை மணி நேரம் லேட்டாக வந்தது தான் மிகப்பெரிய ஒரு காரணம். ஆமாம், நாற்பத்தி ஒரு பழி, பலவிதமான காரணங்களாக இதுவும் ஒன்று. அநியாயத்துக்கு நாலரை மணி நேரம். ஆமாம், இது இங்கிட்டு ஒரு அஞ்சு அங்கிட்டு ஒரு ஏழரை ஏழரை மணி நேரம் ஏழரை மணி நேரம் லேட்டாகும் வந்ததுனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விபத்து கரூரில் நடந்திருக்கு. அந்த மாதிரி வந்து கூடவே கூடாது. ஆமாம், கரெக்டாக வா, முடிவு நேரம் என்ன, ஆரம்ப நேரம் என்ன, அவ்வளோதான். அதை மீறப்ப கூட்டம் ரத்து செய்யப்படும். இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்கிறார்ல சொல்கிறார்ல ஏன் கூட்டத்தை ரத்து செஞ்சுருக்கலாம்ல, வாய்கிலேயே பேசிடலாம். ஏன் அவர் போட்டு இந்த மாதிரி நடத்தி ரத்து செஞ்சால் சும்மா விட்டுருவாரா? உடனே திமுக அதை செய்து இதை செய்தது என்ன ஜனநாயகம் இல்லை அப்படின்னு போட்டு நேராக கோர்ட்டுக்கு போய் அதை பெருசாகி அரசியல் பண்ணி விட்டுருவாங்க. பாஜகவோட வேலையே அதானே. என்ன, அதனால் முடிவு நேரம் ஆரம்ப நேரம் அதை மீறப்ப கூட்டத்தை ரத்து பண்ணு. ஆமாம், ரத்து பண்ணிட்டு மீண்டும் அனுமதியை கிடையவே கிடையாது. ஆமாம், அது ஒரு ஒரு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை வச்சு மீண்டும் அனுமதி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பப்ளிக் இன்சூரன்ஸ் லியாபிலிட்டி இன்சூரன்ஸ் மாதிரி ரெடி பண்ணி எத்தனை பேர் இறந்தாங்க அத்தனை பேருக்கு இன்சூரன்ஸ் அந்த கான்செப்டை ரெடி பண்ணலாம். அதே மாதிரி உயிர் பலி மற்றபடி பா பாதிப்பட உடனே கூட நிவாரணம் மற்ற காப்பீடு வழங்கலாம். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சட்ட நெறிகள் பின்பற்றப்படும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை மற்ற சோர்ஸை எல்லாம் கரெக்டாக இந்த பெருந்திரள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி விதிமீறிகள் விதிமுறைகள் இங்கெங்கே இப்படி இப்படி இருக்கணும். இந்த விதிமுறை மீறப்பட்ட மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அடுத்த கூட்டத்துக்கு அனுமதி இல்லை. ப்ளஸ்ஸு வந்து பத்து லட்ச ரூபா அபராதம், ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை. இது அதிகமாகவும் வச்சுக்கலாம் அந்தந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி. ஆமாம், இது வந்து POWER WRITTER யூடியூப் சேனல் மூலமாக தமிழக அரசுக்கு நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சில வழிமுறைகள். ஆமாம், நல்ல கருத்தாக இருந்தால் ஏற்றுக்குங்க. அதே மாதிரி இந்த கருத்துக்களை வந்து சட்டம் போட்டோடனே பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், எங்கெங்கே கல்வி சாலைகள் இருக்குது அங்கே வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த மாதிரி புது சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு விழிப்புணர்வு மாணவர்கள் பேசக்கூடிய அளவுக்கு, மாணவிகள் மனசில் நிற்கக்கூடிய அளவுக்கு இது விழிப்புணர்வு கூட்டங்களை ஏற்படுத்தி இதெல்லாம் மனசில் ஏற்றிட்டோம் அப்படின்னம்னா அவங்களும் வருங்காலத்தில் அவங்களுக்கு அது பயன்படும் இல்லையா? ஆமாம், இது வந்து ஆமாம் நன்றாக இருப்பதாக நான் சொல்லிக் கொள்வது. இதை தமிழக அரசு உணர்ந்து இதில் ஏதாவது திருத்தங்கள் இருந்தால் கூட பண்ணலாம். ஆமாம், எங்களுடைய ஒரு ஆலோசனையாக இந்த பெருந்திரள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் மீண்டும் இந்த சம்பவமே வரக்கூடாது. ஆமாம், அதுக்கு என்ன ஏற்பாடுங்கிற மாதிரி மு க ஸ்டாலின் சொன்னதற்கு எங்களுடைய அன்பு அறிவுரைகள், ஆலோசனைகள். இதை எந்த அளவுக்கு தமிழக அரசு ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத நாம் பிறகு பார்க்கலாம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.